நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இரண்டு ஆறுகள் ஒரு பெயரில் பாய்ந்தோடுகின்றது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? அந்த ஆறு எங்கே உள்ளது? அந்த ஆறு ஒரு இடத்தில் துவங்கி தொடங்கி இருவேறு திசைகளில் பாய்ந்தோடுகின்றது என்றால் உங்களால் நம்ப முடிகின்றதா? எத்தனை ஆறுகள் இதுபோல இருக்கக்கூடும் என்று அதிசயமாக இருக்கின்றதா? ஆம், தாமிரபரணி என்ற ஆறு இரண்டு ஆறுகள் உள்ளன. அது எங்கே இருக்கின்றது என்பதை அறிவ அனைவரும் ஆவலாக இருப்பீர்கள். தாமிரபரணி என்ற ஆறு நாம் அனைவரும் கேள்விப்பட்டவரை, நாம் அனைவரும் அறிந்தவரை, அல்லது செய்திகளில் ஊடகங்களில் கேள்விப்பட்டவரை ஒரே ஒரு ஆறு நெல்லை மாவட்டம், அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் பாய்ந்து ஓடக்கூடிய நதி என்று அனைவருக்கும் தெரியும். அப்படி என்றால் இன்னொரு ஆறு எங்கே ஓடுகின்றது? இதையும் நீங்கள் ஒரு சிலர் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்த தமிழகத்தை பொறுத்தவரை அல்லது தமிழ் பேசக்கூடிய மக்கள் அடிப்படையில் பார்த்தால் தெரிய வாய்ப்புகள் குறைவு. தமிழகத்தை பொறுத்தவரை மூன்று முக்கிய ஆறுகள்: காவேரி, வைகை, அதன் பிறகு தாமிரபரணி. தாமிரபரணியை பொறுத்தவரை வற்றாத ஆறு என்று கூறுவார்கள். இது தன்பொருணை என்று தமிழிலே பழைய இலக்கியங்களில் அறியப்படுகின்றது. தாமிரபரணி ஆற்றினை தன்பொருணை என்று அழைப்பார்கள். மேற்கு தொடர்ச்சி மலையான, அதாவது இன்றைக்கு குற்றாலம் அருவி அந்த பகுதிகளில் உருவாகக்கூடிய ஒரு நதி. நீங்கள் அகத்தியர் மலை என்று மேற்கு தொடர்ச்சி மலையிலே ஒரு பகுதி இருக்கின்றது. அதன் பிறகு பாபநாசம், காரையாறு, இப்படி அதை தொட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் இந்த நதி, அதாவது தாமிரபரணி ஆறு உருவாகக்கூடிய இடம் பூங்குளம் என்ற ஒரு இடம் இருக்கின்றது. பூங்குளத்தில், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் பூங்குளம் என்ற இடத்தில் உருவாகி நெல்லை மாநகரம் வழியாக அதன் பிறகு தூத்துக்குடி மாவட்டத்திற்குள் நுழைகின்றது, ஸ்ரீவைகுண்டம் பகுதி. அதன் பிறகு வங்காள விரிகுடாவில் சென்று சேர்கின்றது. வங்காள விரிகுடாவில் சென்று சேரக்கூடிய இடம் நீங்கள் புன்னக்காயல், தூத்துக்குடி மாவட்டத்தில் புன்னக்காயலில் சென்று சேர்கின்றது. இப்பொழுது இந்த நதியால் தான் தமிழகம் முழுவதும் பரபரப்பாக கனமழையால் பெய்த பேர் ஆபத்து, பேரழிவு நிகழ்ந்தது என்று செய்திகளில் படித்திருப்பீர்கள். அது தாமிரபரணி ஆறு தான். நூற்றி இருபத்தெட்டு கிலோமீட்டர் இது பொதிகை மலையில் உருவாகி வங்கக்கடல் வரை சேரும் இடம் நூற்றி இருபத்தெட்டு கிலோமீட்டர் பாய்ந்தோடுகின்றது. இதன் வழியாக தான் ஸ்ரீவைகுண்டம், அதாவது ரயில் பயணிகள் மாட்டிய இடம், அதன் பிறகு ஏரல், இந்த பகுதியாக தான் இந்த ஆறு பாய்ந்து ஓடுகின்றது. புன்னக்காயல் கடைசி இடம். இப்படி எங்கெல்லாம் இந்த நதி பாய்ந்து ஓடியதோ அந்த இடங்கள் அனைத்தையும் இது வெள்ளக்காடாக மாற்றி கடை கடைசியில் கடலில் போய் சேர்ந்தது. மறுமுனையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு ஆறு ஓடுகின்றது. அதன் பெயரும் தாமிரபரணி தான். இந்த ஆறு உருவாகக்கூடிய இடமும் மேற்கு தொடர்ச்சி மலை. அந்த ஆறு உருவாகக்கூடிய இடத்தின் பெயர் மூவாற்று முகம் என்று கூறுவார்கள்.
இங்கே மூவாற்று முகத்தில் உருவாகின்றது. இது பொதியமலையினுடைய கிழக்கு பக்கமான பூங்குளமான என்ற இடத்திலே உருவாகக்கூடியது நெல்லை மாவட்டத்தில் ஓடக்கூடிய தாமிரபரணி ஆறு. இந்த நதியானது மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய மேற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மூவாற்று முகத்தில் உருவாகி மேற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரபிக்கடலான தேங்காய்பட்டணம் துறைமுகத்தில் சென்று சேருகின்றது. இது ஏறத்தாழ அறுபத்தி இரண்டு கிலோமீட்டர் பாய்ந்தோடுகின்றது. இது உருவாகி மூவாற்று முகத்தில் உருவாகி குளித்துறை வழியாக வழிந்தோடி பாய்ந்தோடி கடைசியாக தேங்காய்பட்டணம் அரபிக்கடலில் சென்று சேருகின்றது. இந்த இரண்டு நதிகளுமே தென்னகத்தில் முக்கியமான ஒரு நதியாக இருக்கின்றது, ஆறாக இருக்கின்றது. எங்கெல்லாம் இது பாய்ந்து ஓடுகின்றது அந்த இடங்களில் அனை அனைத்தையும் செழிப்பாக்கி அதன் பிறகு மக்களுக்கு தேவையான குடிநீரை வழங்குகின்றது, வேளாண்மை செய்ய பயன்படுகின்றது. நஞ்சை நிலங்கள், புஞ்சை நிலங்கள், அதன் பிறகு என்னென்ன முறையில் மக்களுக்கு இது பயன்பட முடியுமோ அந்த அளவு இந்த தாமிரபரணி தாய் இந்த மக்களுக்கு உதவியாக இருக்கின்றால் இந்த ஆறுகளை நாம் பாதுகாப்போம். இந்த ஆறுகளை நாம் அழிக்கும் போது அந்த ஆறானது எப்போவாவது ஒரு முறை, அதாவது தாமிரபரணி தாய் எப்போவாவது ஒரு முறை நம்மை தாக்கும் போது அது மிக கொடுமையாக இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே ஆற்றை நாம் பாதுகாப்போம். வருங்கால தலைமுறைக்கு நம்முடைய ஆறை சுத்தமாகவும் தூய்மையாகவும் கொடுப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன்.